கவிதைச் சாரல். உங்களுடன் ஊதாப்பூ ஷிமாரா அலி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேகம் பார்க்கும் முத்துக்களாய் மழை மண்ணில் எங்கும் துள்ளிக் குதித்து கருத்த மேகத்தின் இடையே சில முகமாய் மின்னல் கீற்று இடியோசையை இழுத்து நனைக்கின்றது. நெஞ்சத்தில் எழும் எண்ணங்களை கவிதைகளாய் செதுக்கி இன்றும் கவிதைச் சாரல் உங்களை இனிமையில் ஆழ்த்த வருகிறது. இனிமை சூட்டிக்கொண்ட மாலை பொழுதில் இன்பம் விதைக்கும் கவி வரிகளுடன் கவிதைகளுக்கான களம் இன்றும் உங்கள் நெஞ்சத்தின் வாசலை தட்ட வந்திருக்கின்றது. இலங்கை ஒலிபரப்பு கூட்டத்தாபனம் கந்துரட்ட முஸ்லிம் சேவை தொண்ணூறு தசம் ஒன்று நூற்றி ஏழு தசம் மூன்று அலைவரிசையினூடாக கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் உங்கள் கவிதைகளும் ஒலிபரப்பாக வேண்டுமென்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் கவிதைகளை அனுப்பி வைக்கவும். அதே போல நூல் அறிமுகம், எழுத்தாளர் அறிமுகம் பகுதியில் கலந்து கொள்ள விரும்பினாலும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டால் உங்களை பற்றிய அறிமுகத்தையும் உங்கள் நூல் பற்றிய அறிமுகத்தையும் கவிதை சாரல் நிகழ்ச்சியினூடாக ஒளிபரப்பு செய்வோம். இன்றைய கவிதைச்சாரல் நிகழ்ச்சியில் நூல் அறிமுக பகுதியில் நாம் அறிமுகப்படுத்த இருப்பது மக்கொனை சுல்ஃபிகா எழுதிய சிந்திக்க மறந்த உள்ளங்கள் என்ற சிறுகதை தொகுதி. மக்கொன சுல்ஃபிகாவின் சிந்திக்க மறந்த உள்ளங்கள் சிறுகதை தொகுதியில் பதினைந்து சிறுகதைகள் உள்ளடக்கப்பட்டுள்ளன. சிறுகதை இலட்சணங்களுடன் அமைந்த கதைகள் காலத்தோடு ஒன்றி இயல்பாகவே நகர்கிறது. அவர் வாழும் பிரதேச பேச்சும் கிராமிய காட்சிகளும் வாழ்க்கை முறையும் மக்கொனை சுல்ஃபிகாவின் சிந்திக்க மறந்த உள்ளங்கள் சிறுகதை தொகுப்பு கண் முன் நிறுத்தி மனதில் பசுமை விதைக்கின்றது. சிறுகதை விதிகளுக்குள் அடங்கி மனதில் ஆழப்பதியும் மக்கொனை சுல்ஃபிகாவின் சிந்திக்க மறந்த உள்ளங்கள் சிறுகதை தொகுப்பு இலக்கிய நெஞ்சங்களுக்கு மகிழ்ச்சியின் வார்ப்பு. அதே போல உங்களுடைய நூல் வெளியீடுகளை பற்றிய விவரங்களையும் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் நாங்கள் ஒலிபரப்பு செய்வோம். கவிதை சாரல் நிகழ்ச்சியில் நூல் அறிமுகம் பகுதியில் உங்களுடைய நூல்களும் இதே போல அறிமுகம் செய்ய விரும்பினால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்தினூடாக தொடர்பு கொண்டால் உங்களுடைய நூல்களையும் கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக் கொள்வோம். அதே போல உங்களுடைய நூல் வெளியீடுகள் பற்றிய விவரங்களையும் கவிதை சாரலினூடாக நீங்கள் அறியப்படுத்த விரும்பினால் நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய வாட்ஸ்அப் இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப்பினூடாக எங்களை தொடர்பு கொண்டால் உங்களை பற்றிய விவரங்கள், நூல்களை பற்றிய விவரங்கள், உங்களுடைய நூல் வெளியீடு பற்றிய விவரங்களையும் நாங்கள் கவிதைச் சாரல் நிகழ்ச்சியில் சேர்த்துக் கொள்வோம். அடுத்த நேயர்கள் எமக்கு அனுப்பிய கவிதைகளை கேட்போம். வானம் தொடும் மாளிகையில் இல்லை, வெளியை தழுவும் உறக்கம். வானம் தொடும் மாளிகையில் இல்லை, விழியை தழுவும் உறக்கம். பனித்துளியாய் கிடக்கும் இதயத்தை கொண்ட ஏழையின் வீட்டில் எப்போதும் இருக்கும் இன்பம். அடுத்த கவிதையை தருகின்றார் பமுனுபொல ஷாஃபி கான்.
பழைய வீடுகள் விழுகிறது, பழைய வீடுகள் விழுகிறது, பாட்டன் வைத்த பாறாங்கல் அழுகிறது. வானம் வரை கூரைகள் செல்கிறது, வானம் வரை கூரைகள் செல்கிறது, வாப்பாவின் மனம் ஏதோ சொல்கிறது. வானம் வரை கூரைகள் செல்கிறது, வாப்பாவின் மனம் ஏதோ சொல்கிறது. பழைய வீடுகள் விழுகிறது. மணல் வீடுகள் மண் வீடுகள் அன்று களையாயிருந்தது. மணல் வீடுகள் மண் வீடுகள் அன்று களையாயிருந்தது. மண்டபங்கள் எல்லாம் உயர்ந்து இன்று விலையாயிருக்கிறது. மண்டபங்கள் எல்லாம் உயர்ந்து இன்று விலையாயிருக்கிறது. ஜன்னல்கள் திறந்தால் அன்று மருந்து காற்று, ஜன்னல்கள் திறந்தால் அன்று மருந்து காற்று, ஜன்னல்கள் திறக்காமல் இன்று மாயக்காற்று. அன்று குடிசைக்குள் குடும்பம் குதூகலமாக வாழ்ந்தது. அன்று குடிசைக்குள் குடும்பம் குதூகலமாக வாழ்ந்தது. இன்று கோபுரங்களுக்குள்ளே குழப்பங்கள் தான் தெரிந்தது. அழகான வாழ்க்கை அன்று குச்சி வீட்டுக்குள் படமானது. அழகான வாழ்க்கை அன்று குச்சி வீட்டுக்குள் படமானது. இன்று அழகான மாளிகையில் வாழ்க்கை ஓர் மூலையில் முடமானது. வாழ வீடுகள் செய்வோம், வாழ வீடுகள் செய்வோம், மண்டபங்களுக்குள் மாண்டு போகாமல் வாழ மட்டும் வீடுகள் செய்வோம்.
அன்னை மடிமேல் கண்ணுறக்கம், சுவனத்தின் சாலையில் சஞ்சாரம்தான். கனன்று கொண்டிருக்கும் பொழுதும் வசந்தத்தின் வருடலாக அன்னையின் மடிதான் செய்யும். அடுத்த கவிதையை தந்துள்ளார் என் நூர் தர்கா நகர். குரல் தருகின்றார் நிஸ்மியா நியாஸ்.
அன்னை மடியில் அழுதும் சிரித்தும் மௌனியாய் முணங்கியும் அடைக்கலம் புகுந்ததெல்லாம் அன்னையுந்தன் மடியில்தானே. தண்டிப்பும் கண்டிப்பும் அவ்வப்போது கசந்தாலும் சரணடைந்து முகம் புதைத்ததெல்லாம் அன்னையுந்தன் மடியில்தானே. ஊட்டப்பட்ட அன்னமது சுவை தந்து இனித்து சிந்தாது செரித்ததெல்லாம் அன்னையுந்தன் மடியில்தானே. வான்முட்டும் கதைகளன்று வர்ணங்களால் அலங்கரிக்கப்பட்டு பட்டாம்பூச்சியாய் பறந்ததெல்லாம் அன்னையுந்தன் மடியில்தானே. அகரங்கள் துளிர்த்ததும் அறநெறி தழுவியதும் முன்பள்ளி காணும் முன்பே அன்னை உந்தன் மடியில்தானே. கும்மிருட்டுக்கும் குரைக்கும் நாய்க்கும் அச்சப்பட்டு ஒதுங்கிட ஒத்தடம் கிடைத்ததெல்லாம் அன்னையுந்தன் மடியில்தானே. பட்டு பீதாம்பரம் பஞ்சு மெத்தை தலையணை அத்தனையும் தலை கவிழ்ந்திடும் அன்னையுந்தன் மடிமுன்னே. காலங்கள் சுழன்றிடினும் காட்சிகள் பிழைத்திடினும் கண்கள் தேடி களிப்பதெல்லாம் அன்னையுந்தன் மடியில்தானே.
கொதியெடுத்த உலையும் அடுப்பு அணைத்தால் அடங்கும். கொதியெடுத்த உலையும் அடுப்பு அணைத்தால் அடங்கும். பொல்லா வாய் சொல்லும் பொல்லா வாய் சொல்லும் வார்த்தை காலமெல்லாம் வழிந்து சென்று காயங்கள் கூட்டும். புழுதி படிந்த வார்த்தைகள் புரட்டி போடும் சிலர் வாழ்வின் சரித்திரத்தை. உண்மையில் யார் நீ கவிதை தந்துள்ளார் ஃபர்ஹானா அப்துல்லா. குரல் தருகின்றார் லெய்லா அக்ஷயா.
உண்மையில் நீ யார்? கோழை கும்பிடுகளோடு வாழ்ந்தது போதும். முள்ளந்தண்டுகளை இனியாவது நீவி விட்டு நேராய் நில்லுங்கள். மெய்யை மெய்யென்றும் பொய்யை பொய்யென்றும் பேசத் தைரியமில்லாத அந்த கோழைத்தனத்தை கொன்று புதையுங்கள். நேர்கொண்ட பார்வையோடு நேர்மைக்கு துணை போக அச்சப்படும் உங்கள் கையாலாகாத்தனத்தை தூக்கில் போடுங்கள். காதோடு காது வைத்தூதும் இரகசிய செய்திகளால் இங்கே நடக்கப் போவதெதுவுமில்லை. பகிரங்க அறைகூவல்களால் உங்கள் கல் நெஞ்ச வன்மங்களை ஊரறியச் செய்யுங்கள். ஊதி ஊதி பெரிதாக்கியதெல்லாம் ஒன்றுமில்லாத ஒன்றைத்தான் என்பதனை உரக்கச் சொல்லுங்கள். அடிமனதின் கசடுகளால் கருக்கொண்ட குளிபறிக்கும் கோட்பாடுகளை கிடங்கினுள் போடுங்கள். மேலே பார்த்து நீங்கள் உமிழ்ந்த அத்தனையும் உங்களுக்குரியதே. அவற்றை காலம் படம் பிடித்து காட்டும். கரைபடிந்த கரங்களை கழுவி விட்டு வாருங்கள். சத்தியத்தை காப்பாற்றுமா சாத்தானோதிய வேதம்?
உலகில் பிறந்த மாந்தர் எல்லாம் இறைவன் அவனின் சொத்தாகும். கூனும் குருடும் கூட அவனின் கொடையாகும். உள்ளத்தால் கருணை கொண்டால் யாரும் அனாதைகள் அல்ல. இறைவன் நம்மீது இருக்கும் பொழுது அவன் கருணையொன்றே போதும். அடுத்த கவிதை தருகின்றார் புத்தளத்தின் புதல்வன் எம் எச் முகம்மது, புத்தளம். நீங்களும் நாங்களும் நீங்களும் நாங்களும் இயற்கை சொன்னது. உங்களையும் எங்களையும் மனித இனமென்று சராசரி கருவை வாழ்க்கையும் தொப்புள் கொடி அறுத்து எச்சமும் பிறப்புரிமை மிதமிருக்க உங்களைப் போன்றே எங்களுக்கும். எங்கள் பிறப்போடு முடியிறக்கி முட்டை போட்டு பிஞ்சு இதழ் கொண்டு முளையில் வாய் வைத்து பிஞ்சு இதழ் கொண்டு முளையில் வாய் வைத்து சிரட்டை சீவி கண் ஓட்டை போட்டு குளிப்பாட்டி பக்குவமாய் தலை துவட்டி இமைகளை சிமிட்டி அழுகையில் சீலையாலே தொட்டில் கட்டி மெட்டில்லா தாய்ப்பாட்டோடு மழலை வாத்தியம் கிளுகிளுப்பின் இசையோடு தாலாட்டும்.
அண்ணன், அக்கா, மாமன், மாமி, அப்பப்பா, சித்தப்பா போன்ற சொந்தங்கள் பந்தங்களின் சீராட்டும் பாராட்டும் உங்கள் வாழ்க்கையோடு ஒன்றாததால் இவை எதுவும் இல்லை என்பதால் எங்களை ஏன் அனாதை என்கிறீர்கள் உலகில்? எங்களை ஏன் அனாதை என்கிறீர்கள் உலகில்? அது புத்தளத்தின் புதல்வன் எம் எச் முகம்மது அனுப்பிய கவிதை. முன்னாள் அமைச்சர் கவிஞர் பஷீர் ஷேகுதாவுத் அவர்களின் வாழ்க்கை விதியல்ல என்ற கவிதை இடம்பெறவிருக்கின்றது. காகங்களே, நான் தின்று மிஞ்சியதைதான் தருகிறேன் என்று கருதி நீங்கள் கருவுவது தெரிகிறது. காகங்களே, நான் தின்று மிஞ்சியதைதான் தருகிறேன் என்று கருகி நீங்கள் கருவுவது தெரிகிறது. அப்படியல்ல என்பதை எப்படி உரைப்பேன் உமக்கு? நான் வைத்த உணவை முதலில் கண்ணுற்ற காக்கையே உனக்கு ஒன்று சொல்லுவேன். நான் வைத்த உணவை முதலில் கண்ணுற்ற காக்கையே உனக்கு ஒன்றை சொல்வேன். காக்கா என்று கத்தி உன் இனத்தின் மாற்றோரையும் பகிர்ந்துண்ண அழைத்த போது வைத்த உணவில் உள்ள தசை நிறைந்த எலும்பில் கண் வைத்து அதை தூக்கிப் பறந்து மரத்தின் கிளையில் அமர்ந்தபடி வெற்றி களிப்போடு நீ அதனை கொத்தித் தின்பதை நான் காண்கின்றேன். காக்கா என்று கத்தி உன் இனத்தின் மற்றோரையும் பகிர்ந்துண்ண அழைத்த போது தசை நிறைந்த எலும்பில் கண் வைத்திருந்து அதை தூக்கிப் பறந்து மரத்தின் கிளையின் மேல் அமர்ந்தபடி வெற்றி களிப்போடு நீ அதை கொத்தித் தின்பதை நான் காண்கிறேன். அது முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கவிஞருமான பஷீர் ஷேகுதாவுத் அவர்களின் வாழ்க்கை விதியல்ல என்ற கவிதை. இரவுகளின் மீதான நேசம் கவிஞர்களுக்கு அநேகம். இருண்ட இரவுகள்தான் இதயங்கள் உலவும் பூஞ்சோலை என்றென்றும். இருண்ட இரவுகள்தான் இதயங்கள் உலவும் பூஞ்சோலை என்றென்றும். அடுத்ததாக ஒலிக்கவிருக்கும் கவிதையினை தந்துள்ளார் ஹுமானா மக்ஷூத். குரல் தருகின்றார் லெய்லா அக்ஷயா.
கார்கால இரவொன்றின் கனவுகளின் கதவிடுக்கில் சிக்கி மூச்சு வாங்குகிறது நேசம் சுமந்த இதயம் ஒன்று. எல்லை கோடிட்ட இவ்வாழ்வில் நினைவுகளின் விசையில் கையேந்தி நிற்கிறது நலிவடைந்த நெஞ்சம் ஒன்று. இந்த வாழ்தல் முடியும் கடைசி நாளிகையிலேனும் நின் விழிகள் பேசிய அன்பின் தூறல்களை வாய்மொழியாய் என்னில் கொஞ்சம் தூவிச்செல். விம்பித் தனியும் என்னாவி சற்று ஆசுவாசம் பெறட்டும்.
தோழமை என்றும் தொலையாது. தொலைதூரம் சென்றாலும் நினைவுகள் பிரியாது. உறவுகள் உயிர்வழி தந்தாலும் நட்பு அதற்கு மருந்தாகும். அடுத்த கவிதையை தந்துள்ளார் அன்வர் ஷியாத். நீயில்லா நாட்கள். பள்ளித்தோழன் என்று எம்மை ஒன்று சேர்த்து கூட்டிவிட்டு கன்னித் தலைமை தந்துவிட்டு முந்திவிட்டாய் ஏனடா நண்பா. கற்றாய் கற்றாய் மாசர கற்றாய், தொட்டாய் தொட்டாய் சிகரம் தொட்டாய், வைத்தியம் என்றால் ஊர் புகழ் பெற்றாய். பாங்கொலி கேட்டால் தொழுகை என்பாய், பாங்கொலி கேட்டால் தொழுகை என்பாய், யார் வராவிடினும் முன்வரி நிற்பாய். ஜமாத் தொழுகை என்றால் நினைவில் நிற்கும் பாக்கியம் பெற்றாய். உனக்கென தனியே குணங்களை தந்தாய், உலக சனத்தொகையினும் அதற்கு விதிவிலக்கினை கொண்டாய். என்று மீண்டும் காணப்போவோம் என்று ஏக்க வாழ்வை விட்டுச் சென்றாய். என்று மீண்டும் காண்போம் என்று ஏக்க வாழ்வை விட்டுச் சென்றாய். காத்திரு நண்பா, நாமும் வருவோம் உன் சுவனவாசல் பாதை நோக்கி. காத்திரு நண்பா, நாமும் வருவோம் உன் சுவனவாசல் பாதை நோக்கி. அது அன்வர் ஷியாத் அனுப்பிய நீயில்லா நாட்கள் என்ற கவிதை. ஓடையில் சேர்த்து வைத்த வாசனை பரப்பு மலர்களாய் வானம், மாந்தர் மீது நேசம் கொண்டு அன்பை வளர்ப்பாய். மேடு பள்ளமாய் வாழ்க்கை சாலை திசையெல்லாம் மாற்றிச் செல்ல பூத்த மலர்களாய் என்றும் புன்னகைத்தே வாழ பழகிக்கொள் ரசித்தபடி. சொற்களின் சிலிர்ப்பில் வேர்கொண்ட கவிதைகள் இதழ் பிரித்த மலரில் அதில் கவிதை வார்த்து இன்றும் கவிதை சாரலில் உங்கள் கவிதைகள் இனிமை சேர்த்தது. இதே போன்று உங்கள் கவிதைகளும் கவிதை சாரலில் ஒளிபரப்பாக வேண்டுமென்றால் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு உங்கள் கவிதைகளை அனுப்பி வைக்கலாம். உங்கள் கவிதைகளை குரல் பதிவாகவும் எங்களுக்கு ஒளிப்பதிவு செய்து அனுப்பினால் உங்கள் கவிதைகளை உங்கள் குரலிலேயே ஒளிபரப்பு செய்வோம். அதே போல எழுத்தாளர் அறிமுகம், நூல் அறிமுகம் பகுதியில் உங்களை அறிமுகம் செய்து கொள்ள விரும்பினாலும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு நான்கு எட்டு நான்கு எட்டு ஐந்து மூன்று ஐந்து என்ற வாட்ஸ்அப் இலக்கத்துக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் தகவல்களை தந்தால் நிச்சயமாக கவிதைகளுக்கான களம் கவிதை சாரல் நிகழ்ச்சியில் நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். மீண்டும் அடுத்த வாரமும் இதே போன்று இனிமையான கவிதைகளோடு சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெறுகின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஊதாப்பூ ஷிமாரா அலியின் கவிதைச் சாரல் கேட்டீர்கள்.